சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தீர்வு வழங்குவதற்காக sri lanka அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியுள்ள போதும் அங்கு மேலதிக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் தென்னிலங்கையிலிருந்து மக்களை வரவழைத்து விசேட நிகழ்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை தமிழ் மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் போராட்டம் ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் சர்வதேச விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களில் ஒருவரும் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினருமான சார்ஜன் IBC தமிழுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார்.
கடந்த 2 வருஷத்துக்கு மேற்பட்ட காலப்பகுதியாக அந்த போராட்டத்தை மேற்கொண்டு வாரோம். இந்த போராட்டங்கள் இந்த வெற்றியும் பலனாக வந்து அமைச்சரவை தீர்மானங்களை நிறைவேற்றி முடிவு ஒன்று தர்றதாக எங்களுக்கு ஒரு லெட்டர் மூலம் பிரதேச சபைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்துல கடந்த வெள்ளிக்கிழமை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்வச்ச கோரிக்கைக்கு வினாவுக்கமையாக அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பிமல் ரத்நாயக் அவர்கள் கூறியிருந்தார், ஓரிரு வாரங்களுக்குள் இந்த தீர்வு, இந்த விகாரைக்குரிய தீர்வை, வேற பிரச்சனைக்குரிய தீர்வை நாங்கள் முன்வைப்போம். அப்படி சொல்லி 2 நாட்களுக்கு பிறகு போலீஸ் இந்த ஒரு விழாவை எடுத்து நடத்தி இருக்குது. தையிட்டி வேறைக்குள்ள நடத்தி இருக்குது. போலீஸ் வந்து ஒரு நீதியை நிலைநாட்டக்கூடிய போலீஸ் வந்து அதுக்கு இந்த விழாவை வந்து சட்ட விரோத விகாரைக்குரிய ஏதோ ஒரு விழாவை ஒன்றை அவங்க பொறுப்பேற்று செய்கிறாங்களன்ற ஒரு தகவல் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றதற்கு காரணமாக நாங்கள் வந்து சபை உறுப்பினர்கள் மற்ற உறுப்பினர் சக உறுப்பினரோட உள்ளுக்க போனோம். உள்ளுக்க போய் பார்க்கும்போது வேற மேலதிக கட்டுமானங்களும் அதில் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. மற்றது அந்த விழாவுக்குரிய ஏற்பாடை வந்து மும்முரமா போலீசாரும் மேற்கொண்டிருந்தார்கள். அப்ப நாங்கள் இந்த இவங்க சொல்றதை ஒன்று செய்யறோன்றதை வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக இந்த போராட்டத்தை வளமையா நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யறோம். நாங்கள் இந்த இது வந்து இது சொல்லி ஒரு தீர்வு வேற தீர்வை குழப்புறதுக்காக என்ன முயற்சி அவங்க எடுக்கிறாங்கன்னு தெரியாத வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக இந்த நாங்கள் போராட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த போராட்டங்களை வெற்றி அளிச்சதை தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றா சகல ஊடகங்களே வந்து நியூஸா வந்து போலீசாருக்கும் வந்து ஒரு அவங்களுக்கும் ஒரு என்னது ஒரு ப்ரெஷர் ஒன்று போய் ஏன் இந்த ஏற்பாடுகள் செய்தான்னு சொல்லி ஒரு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்ட நிலைமை காணப்பட்டதாக எங்களுக்கு அறிய முடிகிறது.